விஜய் டிவியில ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்க நீ நான் காதல் சீரியல்ல நடிகை காயத்ரிக்கு பதிலா இப்ப அஸ்ரிதா அவர்கள் நடிச்சிட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து நடிகை அஸ்ரிதா இதை பத்தி முதன்முறையா சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். நீ நான் காதல் சீரியல்ல ஸ்டார்டிங்ல இருந்து இப்ப வரைக்கும் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்ற நிலையில திடீர்னு இப்போ நடிகை சாய் காயத்ரி அவர்கள் இந்த நீ நான் காதல் சீரியலை விட்டு விலகிட்டாங்க. மேலும் இப்ப அடுத்த அணுவா நடிகை அஸ்ரிதா அவர்கள் நடிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில இத பத்தி அஸ்ரிதா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல. ஆல்ரெடி நான் பல சீரியல்ல சைட் ரோல்ல இல்லனா வில்லியா நடிச்சிருக்கேன். ஆனா இப்போ பிரைம் டைம்ல நல்ல கதைக்களம் கொண்ட சீரியல்ல நான் செகண்ட் ஹீரோயினா நடிக்க வாய்ப்பு கிடைச்சதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். உடனே உங்களால என்னை அணுவா ஏத்துக்க முடியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அனு கேரக்டர்ல நடிகை சாய் காயத்ரி ரொம்பவே நல்லா நடிச்சு பட்டைய கிளப்பி உங்க மனசுல பெரிய இடத்துல இருந்துட்டு இருக்காங்க. நீங்க வில்லியா பார்த்த என்ன அவ்வளோ சீக்கிரம் அணுவா ஏத்துக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் நான் என்னோட பெஸ்ட்டை கொடுப்பேன். எனக்கு இது புதுவிதமான கேரக்டர் தான். இந்த கேரக்டர் எனக்கு ரொம்ப சேலஞ்சிங்கா இருக்கு. அதெல்லாம் தாண்டி உங்க மனசுல கண்டிப்பா அணுவா ஒரு இடத்தை பிடிப்பேன் அப்படின்னு உருக்கமா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்க சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம், அதை எனக்கு நீங்க கொடுப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. மேலும் இவங்க தான் புது அனு அப்படின்னு சொன்னதும் பல ரசிகர்கள் சாய் காயத்ரிக்கு மட்டும் தான் அனு கேரக்டர் சூட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை அஸ்ரிதா அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் புது அணுவா அஸ்ரிதா நடிக்க போறதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.